Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள், சதுர்த்தி திதி இன்று நள்ளிரவு இரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை, பரணி நட்சத்திரம் காலை பதினோரு மணி ஆறு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த உயர்வான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல எல்லா கிரகங்களும் கூடியிருக்கின்ற நிலைமையில இந்த ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்குது. இந்த மாத பலன்களை ஒரு ரெண்டா பிரிக்கலாம். அதாவது பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியனுடைய மாற்றம் ராசியிலேயே அப்படியே உச்சனாக, ஐந்தாம் அதிபதி உச்சனாக இருக்கக்கூடிய தன்மையில பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பிள்ளைகளின் மூலமான நல்ல ஒரு சம்பவங்கள், நல்ல விதமான ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்பு இப்போது கண்டிப்பா உண்டு. இது வரைக்குமே ஒரு வேலைக்கு போகாத குழந்தைக்கு, வேலை சரியா கிடைக்காம இருந்த குழந்தைக்கு வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுடைய பொருளாதார முன்னேற்றம், ஆரோக்கியம், இதுல கொஞ்சம் கவலையா இருந்தவங்களுக்கு அது நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மை. குறிப்பா பெண் பிள்ளைங்களுக்கு கல்யாணமே ஆகலைங்க, ஆண் பிள்ளை என்ன பெண் பிள்ளை என்ன, வீட்டுல ஒரு மங்களமே நடக்கலை என்கின்ற மாதிரி குழந்தைகளுக்கு எப்ப நல்ல காலம்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, ஏற்கனவே கல்யாணம் ஆன குழந்தைகளுடைய நிம்மதியான வாழ்க்கை அமைப்புகள் நல்லா இல்லை என்கின்ற மாதிரி பிள்ளைங்களை பற்றியே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த மேஷராசிக்காரர்களுக்கு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியன் ராசியிலேயே உச்சமாகிறதுனால எல்லா குறைகளும் தீரக்கூடிய தன்மைகள் உண்டு. ஐயா பதினஞ்சு நாள், அதாவது முதல் ரெண்டு வாரம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரே செலவு தான். செலவுகள், பயணங்கள், அலைச்சல்கள், வெட்டி அலைச்சல்னு சொல்லப்படக்கூடிய சில சூழ்நிலைகள் கூட இப்ப மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. பன்னிரெண்டாம் இடத்துல பாருங்க சனி ராகு, இந்த மாதம் முழுவதுமே சனி ராகு சூரியன் போன்றவர்கள் ஒரு பெரிய அளவுல அங்கே ஒரு அஞ்சு கிரகங்கள் ஒன்று கூடி இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்குங்க. அப்ப இதுல என்ன நடக்கும்னா தேவையில்லாத பயணங்கள், அந்த பயணங்களின் மூலமாக கொஞ்சம் மன உளைச்சல்கள், மன கஷ்டங்கள் போன்றவைகள் வரக்கூடிய தன்மைகள் இருக்கு. இடையிடையில கொஞ்சம் நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடக்குது. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் மேஷராசிக்கு இருக்கிறதுனால பெரிய பண சோதனைகள் எதுவும் வந்துடாதுங்க. பொதுவாகவே ரெண்டாம் இடம் ஒன்பதாம் இடம் வலுத்திருந்தாலே காசு பணம் வர்றதுல எந்த குறையும் இருக்காது. இந்த மாதத்திலே உங்களுடைய ராசிநாதன் வேற அப்படியே பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதிக்கு பிறகு அப்படியே நீச்சம் என்கின்ற ஒரு நிலைமையை அடைகிறார். அது கூட கொஞ்சம் சங்கட அமைப்புகளை தான் கொடுக்கும்.
ஆனாலும் எது எப்படி இருந்தாலும் பிள்ளைகளை பத்தின ஒரு சந்தோஷம், நம்ம கஷ்டப்பட்டாலும் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த பிள்ளைகளின் மூலமான ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, இந்த குழந்தைக்கு இப்படி நல்லது நடந்துருச்சு, இது நல்லது நடந்துருச்சு, ஒரு வழிகாட்டுதல் இருக்குது என்கின்ற மாதிரியான ஒரு திருப்தி இருக்கக்கூடிய நல்ல மாதமாக தாங்க அமைஞ்சிருக்குது அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் அப்படியே பதினோராம் இடத்துல கூடியிருக்கின்ற ஒரு நல்ல மாசம் இந்த மாசம். ராசிநாதனும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அடைகிறாங்க. ராசி புனிதத்தை அடைந்திருக்குது குருவின் இருப்பால. அடுத்த மாசம்தான் குரு பெயர்ச்சி நடக்குது. அப்ப ரெண்டாம் இடத்திற்கு போறார். அதுவும் உங்களுக்கு நல்ல அமைப்பு. போன ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த இந்த சனிப்பெயர்ச்சி கூட ஒரு பெரிய அளவுல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை தான் உங்களுக்கு இருக்கு. பதினோராம் இடத்துல இத்தனை கிரகங்கள் கூடியிருந்தாலும் அதுல மூணு கிரகம் பாவ கிரகம், சூரியன் புதன் ச சூரியன் சனி ராகு. இந்த மூன்று கிரகமுமே பதினோராம் இடத்துல இருந்தா நல்ல பலனா செய்யக்கூடிய அமைப்பு. அதனால இந்த மாசம் பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாம ஓரளவிற்கு நல்லாவே இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்குங்க. எது எதை ஜெயிக்க முடியலன்னு நினைச்சீங்களோ, எந்தெந்த இடத்துல டிஸ்டர்ப் ஆனீங்களோ, கடன் தொல்லைகளால டிஸ்டர்ப் ஆனவங்க, ஆரோக்கிய குறைவுகளால டிஸ்டர்ப் ஆனவங்க, ஒரு சட்ட நடவடிக்கைகள் அப்படி இருக்கு இப்படி இருக்கு, போலீஸ் கேஸ் ஆகி போச்சு, அவர் இதை கொடுக்கல இவர் அதை கொடுக்கல, நான் போய் சண்டை போட்டேன் அவர் போய் சண்டை போட்டேன், அடிதடி ஆகி போச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் ஈடுபட்டவர்களுக்கு இந்த மாதத்திலிருந்தே ஏப்ரல் மாதத்திலிருந்தே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் ஏப்ரல் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு நான்காம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறையிறாரு. சூரியன் பன்னெண்டாம் இடத்துல வர்றதுன்றது அப்பானால ஏதாவது ஒரு செலவுகள் விரயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. மாசத்துல மூன்றாவது நாலாவது வாரத்துல இருந்து ஒரு ரெண்டு பதினஞ்சு நாட்களுக்கு இந்த மாதிரியான அமைப்புகள் வரும். சிலருக்கு வீடு வாகனம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் செலவுகள் வரத்தான் செய்யும். ஆனா செலவுகள் இருக்கிறதுக்காக நீங்க கண்டிப்பா கவலைப்பட வேண்டாம். அந்த செலவுகளுக்கேற்ற வருமானங்களும் கூட நல்ல விதமாகவே வரக்கூடிய, எதிலும் ஒரு நிறைவுகள், ஒரு தைரியம், ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு சுபமான மங்கள மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க ஏப்ரல் மாதம் ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பத்தாம் இடத்துல அஞ்சு கிரகங்கள் கூடியிருக்கின்ற நிலைமையில இந்த மாசம் ஆரம்பிக்குது. அதுலேயும் சூரியன் புதன் சனி ராகு புதன் சுக்கிரன் சொல்லிட்டு ஒரு அஞ்சு கிரகம் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் அதிபதியான சூரியன் பதினோராம் இடத்திற்கு வந்து விடுவார். ஆக பத்து பதினோராம் இடங்கள்ல பாபர்கள் இருக்கக்கூடிய இந்த மாதம் பெரிய நிறைவுகளை, குறைகளை களையக்கூடிய தன்மை, என்னென்ன குறை இருக்கோ அந்த குறைகள்லாம் அப்படியே விலகக்கூடிய அமைப்புகள் இந்த மாசத்திலேயே நல்ல விதமா உண்டுங்க. இந்த மாதத்துல இன்னொரு நிகழ்வை கூட சொல்லலாம். ராசியில இருந்து உங்களை கோபமும் எரிச்சலும் படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த செவ்வாய் வந்து அப்படியே ரெண்டாம் இடத்திற்கு நீச்ச நிலைமைக்கு மாறுறாரு. எப்போதெல்லாம் ஆறாம் அதிபதி பலவீனமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆகிறாரோ அப்போது எதிர்ப்புகள் பலவீனமாகிறது. சும்மா உங்களை நினைச்சுக்கிட்டு உங்களை பார்த்தாலே எரிச்சல் பட்டுக்கிட்டு உங்களை வந்து எப்படா மட்டம் தட்டுறது, உங்களை எப்படா கீழே கவுத்துறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்கள் தகுந்த லெசன், நல்ல பாடம் கற்பிக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல விதமாக ஒரு தடாலடியா ஏதேனும் ஒரு எதிர்ப்புகளை நீங்க தெரிவிக்கக்கூடிய, அதன் மூலமாக சக்சஸ் கிடைக்கக்கூடிய மாதமாக ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக இருக்குதுங்க. பொருளாதார முன்னேற்றம் நல்ல விதமாகவே இருக்கும். வேலை மாற்றங்கள் ஏதாவது இருந்தால் கூட அந்த வேலையை பற்றி கவலையப்பட வேண்டாம். இருக்கிறத விட நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. குறிப்பாக வியாபாரம், தொழில், விவசாயம் போன்ற அமைப்புகள் முன்னேற்றமாக பத்தாம் இடத்துல குருச்சுக்கர பரிவர்த்தனை இருக்கனால இருக்குது. ஆக பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதங்க இந்த மாதம். கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை கொடுக்கக்கூடிய அளவில் இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். உண்மையிலேயே அஷ்டமச்சனியில ஆடித்தான் போனீங்க. இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி அஷ்டமச்சனி விலகி போயிடுச்சு. இப்போ ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல அஞ்சு கிரகம் கூடியிருக்கு. அதை விட மிகப்பெரிய முக்கியம், ரெண்டாம் அதிபதி சூரியன் பத்தாம் இடத்துல உச்சமாக போகிறார். அந்த பத்தாம் இடத்துல அவர் வலிமையான அமைப்புல ஏப்ரல் மாசம் பாஞ்சாம் தேதிக்கு பிறகு வருவார். ஒரு கஷ்டத்திலிருந்து வெளியே வந்தவொன்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு நடக்கும். உடனே நல்லது நடந்துடாது இல்லையா? ஒரு பதினஞ்சு நாள் அப்படியே இழுபறியாக இருந்தாலும் கூட ஏற்கனவே அடிபட்ட விஷயத்துல மறுபடியும் அடிபடுவோமோன்னு ஒரு பயம், கவலைகள் இருந்தாலும் கூட அதற்கப்புறம் ரெண்டு வாரம் கழிச்சு ஒண்ணுமே ஆகாது, நம்ம எந்திரிச்சு வெளியே வந்துட்டோம், குளத்திலிருந்து வெளியே வந்துட்டோம், துன்பத்திலிருந்து வெளியே வந்துட்டோம், துயரத்திலிருந்து வெளியே வந்துட்டோம், துக்கம் இனிமே வராது, தூக்கம் இனிமே நல்லா வரும் என்பது மாதிரியான கடகராசிக்காரங்க எல்லாருமே கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நல்ல மாதம் தாங்க இந்த மாதம். என்ன இருந்தாலும் பணம் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்ப அந்த பணங்காசு வருவதற்கான தன்மைகள் ஏப்ரல் மாதம் பாஞ்சாம் தேதியிலிருந்து நடக்க போகுது. தனாதிபதி உச்சத்தை அடைகிறார். தனாதிபதி உச்சத்தை அடைந்தாலே ஏதாவது ஒரு வகையில கடைசி வாரமாவது அல்லது அந்த வாரத்துக்கு முன்ன ஏப்ரல் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு முப்பதாம் தேதிக்குள்ள ஏதாவது ஒரு வகையில ஒரு அளவுக்கு பண வரவுகள், ஒரு நிம்மதியான வேலை தொழில் முன்னேற்றங்கள், அதற்கான அடிப்படை அம்சங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போது கண்டிப்பாக அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் உண்டுங்க. கடந்த காலத்துல அஷ்டமச்சனினால ரெண்டு வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே அதற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மை, வழக்கு நல்லா தீர்ற அமைப்பு, எல்லாவற்றிலும் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு, பிரிந்த குடும்பம் சேரக்கூடிய அமைப்பு, மன அழுத்தங்கள் தீரக்கூடிய அமைப்பு, கண்ணீர் போகக்கூடிய அமைப்புன்னு கடகத்திற்கு நல்ல மாசங்க இந்த மாசம். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாசத்தை ரெண்டா பிரிக்கலாம். ஆரம்பத்துல எட்டுல சூரியன் மறைஞ்சிருந்து ராகு சனியோட சேர்ந்திருக்கிறார். முதல் பதினஞ்சு நாட்கள் கொஞ்சம் குழப்பமாவே இருக்கும்.
யார் மேலேயும் நம்பிக்கை வராது, எது மேலேயும் நம்பிக்கை வராது, கஷ்டம் விரயங்கள் இருக்கும். அதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுலேயே இந்த எதிர்பாராத நஷ்டங்கள் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. இவரை போய் நம்பினேன், அவரை போய் நம்பினேன், ஷேர் மார்க்கெட்டில் இப்படி ஆகிப்போச்சு, அப்படி ஆகிப்போச்சு, சோசியல் மீடியா தான் இன்றைக்கி கையில், இப்போ கையில் இருக்கிற ஃபோனை திறந்தால் என்னென்னமோ வருது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல முதல் பதினஞ்சு நாட்கள் சிம்மராசிக்காரர்கள் உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கிறத விட ராசிநாதனே சனியோடு சேர்ந்து ஒரு மாதிரியா இருக்கிறாரு, ராகுவோடு சேர்ந்து கிரகண தோஷத்துல இருக்கிறாரு செவ் சூரியன். அப்போ அந்த மாதிரி அமைப்புகளில் முதல் பதினஞ்சு நாட்கள் பண விவகாரங்கள்லையும் பேச்சு விவகாரங்கள்லையும் சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்புகள் உண்டு. குறிப்பாக அந்த ஓடிபி சொல்றது, அது சொல்றது, ஃபோனில் வர தகவல்களெல்லாம் நம்புறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வேண்டாம். எதுலையும் போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. குறிப்பாக ஆசை வார்த்தை காட்டுறவங்கள முதல் பதினஞ்சு நாட்களுக்கு நம்பவே கூடாது. அது கொஞ்சம் எடக்கு மடக்கா ஏடாகுடமாக முடியக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே நேரத்தில் ஏப்ரல் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் உச்சம் என்கின்ற ஒன்பதாம் இடத்திற்கு வந்து விடுகிறார். அந்த நிலைமையில எதையும் தைரியமாக சமாளிக்கக்கூடிய ஒரு தெம்பு ஒரு இதெல்லாம் வந்துடும். கொஞ்சம் உற்சாகமாகவே இருப்பீங்க. பரவாயில்ல, இப்ப இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு என்கின்ற மாதிரி முதல் பகுதியில பதினைந்து நாட்களுக்கு கொஞ்சம் சோதனைகள், விரயங்கள், வீண் செலவுகள், ஒரு மாதிரியான குடும்பத்துக்குள்ள மனஸ்தாபங்கள், கணவன் மனைவி உறவுல ஒரு இணக்கமில்லாத சூழல், வாலிப வயதில் இருக்கிறவங்களுக்கு தேவையற்ற அமைப்புகள் உருவானாலும் கூட பிற்பகுதி பதினஞ்சு நாட்களுக்குள்ள ராசிநாதன் உச்சம் என்கின்ற தன்மையை அடைவதால் எல்லாத்தையும் நீங்க சமாளிச்சுக்கிற நல்ல மாதங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மாதம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்துல ஏழாம் இடத்துல நிறைய கிரகங்கள் கூடியிருக்கின்ற நிலைமையில இந்த மாதம் ஆரம்பிக்குது. உண்மையை சொல்லப்போனா ஏழாம் இடத்துல பாவர்கள் இருக்கிறதுன்றது ஒரு மாதிரியான கஷ்டமான நிலைமைனா கூட ராசிநாதன் வலிமையான அமைப்புல இருக்கிறார். நீச்சபங்க ராஜயோக அமைப்புல இருக்கிறதும் சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகிறதும் எதையும் கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஏப்ரல் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பன்னெண்டாம் அதிபதியான சூரியன் எட்டாம் இடத்துல உச்சமாகிறார். அப்ப என்னன்னா ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பார்க்கக்கூடியவர்கள், ஒரு நிலையில எப்பவுமே ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு டிரைவிங் பண்றவங்க அல்லது ஆப்புகள்ல வேலை செய்யக்கூடியவர்கள், டெலிவரி பாயா இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த ரெண்டாவது மூணாவது நாலாவது வாரம் ரெண்டுமே பதினஞ்சாம் தேதிக்கு மேல நல்ல வருமானங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. குடும்ப தலைவியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்துல என்னடா இவ்வளவு செலவு இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு பிரமிப்பு வந்தாலும் கூட அதற்கேற்றாற் போல வருமானங்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பாஸ்போர்ட் விசா பன்னெண்டு எட்டு தொடர்புகள் வர்றதுனால விசா கிடைக்காதவங்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அங்கேயே செட்டில் ஆகணும்னு எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு கிரீன் கார்டு கிடைக்கிற அமைப்பு அல்லது சிட்டிசன்ஷிப் கிடைக்கிற அமைப்பு, பிஆர் போன்ற அமைப்புகள் எல்லாம் உறுதி செய்யப்படக்கூடிய மாதமாக பிற்பகுதி மாதங்கள் அப்படியே அந்த ரெண்டு வாரத்துல நல்லா இருக்குங்க.
தமிழ்நாட்டை தாண்டி வெளிநாட்டில் செட்டிலாக இருக்கிறவங்களுக்கு இருக்கிற இடத்திலேயே வீடு வாகன சேர்க்கை போன்ற அமைப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலை மாற்றம் நடந்தாலும் நல்லவைகள் கண்டிப்பாக இருக்கும். சிலருக்கு நட்புகளில் விரிசல்கள் வருங்க. கொஞ்சம் கூட இருக்கின்றவங்க கிட்ட கொஞ்சம் ஒரு மாதிரி கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய சூழல் உண்டு. உன்னை போய் நான் ரொம்ப பெரிய ஃப்ரெண்டாக நினைச்சேனே, சமயத்தில் நீ வந்து எனக்கு கை கொடுக்காம போறியே என்கின்ற மாதிரி உண்மையான நட்பு எது, சும்மா வாயில மட்டும் பேசுறவங்க யார் என்பதை அடையாளம் காட்டக்கூடிய தன்மைகளும் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய அதே நேரத்தில் நல்ல அனுபவங்கள் இருக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்குங்க இந்த ஏப்ரல் மாதம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல அனுபவங்கள், நல்ல ஆசான்கள், வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக சனி பகவான் இப்போது ஆறாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாகவே ஆறாம் இடத்துல பெரும் பாவர்கள் இருந்தாலே உங்களுக்கு நல்லது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் எல்லாமே வலிய அமைப்புல சொல்லுதுங்க. ஆறாம் இடத்துல சனி, ஆறாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல சூரியன் என்கின்ற அமைப்பு நோயற்ற, கடனற்ற, எதிர்ப்புகளற்ற நிலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமைங்க. ஆகவே எல்லா நிலைமைகள்லையும் இன்னையில இருந்தே துளாராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல, அவங்கவுங்க வயதிற்கு ஏற்றாற் போல, இருபது வயசுக்காரருக்கு, முப்பது வயசுக்காரருக்கு, அறுபது வயசுக்காரருக்கு அவங்கவுங்க வயதிற்கேற்றாற் போல என்ன கிடைக்கலையோ அது கிடைக்க ஆரம்பிக்கின்ற தூரத்துல இடம் தெரியுது பார், உன்னோட லட்சியம் தூரத்திலேயே தெரியுது பார், நீ இங்கிருந்து ஓட வேண்டியதுதான், இங்கிருந்து நீ வந்து நடக்க வேண்டியதுதான் என்கின்ற மாதிரி அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல வெற்றிகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. எல்லாத்துலேயும் ஒரு நிறைவு கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதத்துல ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாரத்துக்கு அப்புறமே பத்தாம் இடத்துல செவ்வாய் வந்துடுறாரு. ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல வந்து தசம அங்காரகா என்கின்ற நிலைமையில வர்றது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலம். ஒரு நிலைமையில பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய அமைப்பு இருப்பதால் ஒரு மாதிரியாக வேலை நன்றாக இருப்பது, தொழில் நன்றாக இருப்பது, வியாபாரம் ஒரு செழிப்பாக ஒரு லாபகரமாக போகக்கூடிய ஒரு சூழல், குடும்பத்துல கூட இது வரைக்கும் இருந்து வந்த அமைதி இல்லாத சூழல்கள், கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கிறது, இளைஞர்களுக்கு என்ன தேவையோ அது அப்படியே கிடைப்பது என எல்லாவற்றிலும் வயதிற்கு ஏற்றாற் போல நிறைவாகவும் எதிர்ப்புகளை அப்படியே ஜெயிக்கக்கூடிய தன்மையிலையும் இருக்கக்கூடிய நல்ல மாதங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கேற்றாற் போல இந்த ஏப்ரல் மாதம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல ஏகப்பட்ட கிரகங்கள் கூடி நிற்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. முதல் பதினஞ்சு நாட்கள் பிள்ளைகள் ஏதாவது வம்பிழுத்துக்கிட்டு வர்றது அல்லது பிள்ளைகளுக்காக நம்ம ஏதாவது செலவுகள் பண்றது, பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலேயோ பிள்ளைகளுடைய கேரக்டர்லேயோ ஏதோ ஒரு தப்பை நம்ம கண்டுபிடிக்கிறது, அப்படி இப்படின்ட்டு பிள்ளைகளை பார்த்து என்ன இருந்தாலும் வாழ்க்கையே பிள்ளைகளுக்காக தானாங்க, ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு அதில் ஒன்று இதில் ஒன்றுன்னு பெற்றுக்கிறோம். அப்போ இதுங்களுக்காகத்தானே நம்ம வாழ்க்கை சொத்து பத்துக்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கின்ற மாதிரி ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு பிள்ளைகளை பற்றியே அப்படியே சிந்தனைகள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டுங்க.
ஏப்ரல் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு சூரியன் அப்படியே பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல உச்சனாயிடுறாரு. வேலை தொழில் அமைப்புகள்ல எந்த சங்கடங்களும் இருக்காது. வருமானம் பாட்டுக்கு அது வந்துகிட்டு தான் இருக்கும், வேலை பாட்டுக்கு போய்கிட்டு தான் இருக்கும். நம்ம என்ன கஷ்டம்னாலும் வேலைக்கு போகணும், வியாபாரம் பார்க்கணும், தொழில் பார்க்கணும், ஏதாவது ஒன்று சாப்பாட்டுக்காக செஞ்சு தான் ஆகணும். அந்த அமைப்புகளில் பரிபூரண திருப்திகள் கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்திலேயே ராசிநாதன் நீச்சம் என்கின்ற அமைப்பை அடைகிறார். என்ன இருந்தாலும் ஏதோ ஒன்று நமக்கு இடிக்குதே, ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை மாசத்தின் பிற்பகுதி இருபது நாட்கள்ல கண்டிப்பாக வருங்க. ராசிநாதன் வலுவிழக்கிறார் அப்படின்னாலே ஏதாவது ஒன்று நமக்கு வந்து ஒரு மாதிரியான மன கஷ்டங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள், அல்லது நம்ம பேச்சை அடுத்தவங்க கேட்க மாட்டேன்றாங்களே, இவங்க நம்மளை கேட்டுத்தானே ஆகணும், ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறாங்க, சில நேரங்களில் பிள்ளைங்க தோளுக்கு மிஞ்சி வந்துருச்சே, இதை எப்படி கண்ட்ரோல் பண்றது என்கின்ற மாதிரியாக குழப்பங்கள் இருந்தாலும் கூட இந்த மாதத்தின் பெரும்பகுதி அமைப்புகள் ஓரளவுக்கு நன்றாக இருந்து குரு லக ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறனால எதையும் சமாளிச்சிடக்கூடிய ஒரு நல்ல மாதம் தாங்க ஏப்ரல் மாதம் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு மாதத்தின் முதல் பதினஞ்சு நாட்கள் நான்காம் இடத்துல நிறைய கிரகம் இருக்கு. சுக்கிரன் உச்சம், ராசிநாதன் பரிவர்த்தனை, சூரியன் சனி ராகு எல்லாமே நான்காம் இடத்துல இருந்து அம்மாவை பற்றிய கவலைகள் கொஞ்சம் லேசா வரக்கூடிய நாளாக மாசமா இந்த மாசம் அமையும். நல்லா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தூரத்துல இருக்கிறவங்களுக்கு அம்மா என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோ, அம்மாவை போய் பக்கத்துல பார்க்க முடியலையே என்கின்ற மாதிரியான அமைப்பு, அல்லது இளைஞர்களுக்கு தாயின் பேச்சை கேட்க முடியாத ஒரு சூழல். என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு சிறகு முளைச்சிருச்சே, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு அப்பா அம்மா கிட்ட இருந்து வெளியே வரத்தானே பார்ப்பீங்க. அம்மா எப்பவுமே இப்படித்தாங்க, எதையாவது நெகட்டிவா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க என்கின்ற மாதிரி பெற்ற தாய் என்கின்ற தெய்வத்தின் அருமை தெரியாத அமைப்புகள் இளையவர்களுக்கு இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு முதல் பதினஞ்சு நாட்களுக்கு உண்டு. பதினஞ்சு நாட்களுக்கு பிறகு அப்படியே மாறும் எல்லா நிலைமைகள்லையும். பாக்கியாதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்துல போய் உச்சம் என்கின்ற அமைப்பை அடைகிறார். அப்ப இது வரைக்கும் தடைப்பட்டு போன பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை பிற்பகுதி பதினஞ்சு நாள்ல நல்ல விதமாக இருக்குதுங்க. எல்லா அமைப்புகளும் கடந்த காலத்துல ஒரு அப்பா கிட்ட சோதனைகள் இருந்து வந்த விஷயம், அப்பா சார்ந்த விஷயங்கள்ல எதுவும் நல்லது நடக்காதது. கவர்மெண்ட் வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கு பிற்பகுதி பதினஞ்சு நாட்கள் நல்ல விதமான ஒரு அப்ரோச்சு, நல்ல அறிமுகம், ஒரு பரீட்சை நல்லா எழுதுறது, எழுதின பரீட்சைக்கு ரிசல்ட் வர்றது, அல்லது ஒரு நல்ல கோச்சிங் சென்டர்ல சேர்றது, அல்லது நல்ல டிப்ஸ் கொடுக்குறவங்க ஏதாவது ஒருத்தர் அறிமுகமாகறவங்க, இந்த மாதிரியான அரசு சார்ந்த வேலைகள், அரசு கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய, தந்தையை பற்றிய திருப்திகள் வரக்கூடிய, வருமானமும் நிறைவா இருக்கக்கூடிய நல்ல மாசமா பிற்பகுதி மாதங்கள் அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
மகர ராசிக்காரர்களுக்கு முயற்சிகளை குறிக்கக்கூடிய மூன்றாம் பாவகத்துல நிறைய கிரகங்கள் சேர்ந்திருக்கு. அதே நேரத்துல மூன்றாம் அதிபதி பரிவர்த்தனையா இருக்கிறார். மாதம் முழுவதும் குரு பார்வை இருப்பது ஒரு கொடுத்து வைத்த ஒரு அமைப்பு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அந்த ஏழரை சனி உஷ் அப்பாடான்ற அளவுக்கு முழுசுமா அப்படியே வெளியே போயிடுச்சு. தோல்ல இருக்கிற சுமையை வந்து அப்படியே சுமந்துக்கிட்டே வந்துட்டு டக்குன்னு ஒரு இடத்துல இறக்கி வைக்கும்போது ஒரு ஆசுவாச பெருமூச்சு வரும் பாருங்க. அதுதாங்க இந்த மாசம் முழுக்க அப்படியே மகர ராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. பரவாயில்லப்பா, கஷ்டப்படுறதெல்லாம் கஷ்டப்பட்டு முடிச்சிட்டேன், இன்னும் ஒரு பத்து பாஞ்சு வருஷம் நல்லா இருக்க போறேன், அதனால நான் எனக்காக வாழ போறேன். இது வரைக்கும் பிறருக்காக வாழ்ந்து கொண்டிருந்த மகர ராசிக்காரங்க எல்லாருமே நான் இனிமே எனக்காக, என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்காக வாழணும், என் புருஷனுக்காக வாழணும் என்கின்ற மாதிரியான ஒரு நல்ல தெளிவான ஒரு நம்பிக்கை, வாக்குறுதி, உறுதி போன்றவைகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. அட்டமாதிபதி ஒரு நிலையில வந்து நான்காம் இடத்துல உச்சனாகிறாரே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் அங்கே உச்சம் என்கின்ற ஒரு நிலைமையை அடைவது பெரிய சோதனைகளை கொடுக்காது. பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு வெற்றி செலவுன்னு சொல்லப்படக்கூடிய வீண் விரயங்கள் ஏதாவது ஒன்று ஆகும். அல்லது பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு முப்பதாம் தேதி வரைக்கும் டிராவல் எதனா இருக்கும். அந்த டிராவல் மூலமா போன காரியம் நடக்காது. நம்ம ஒருத்தரை பார்க்க போக அவர் அப்படி கிளம்பிட்டாரு, அல்லது அவர் போன இடத்துல ஃபோன்லேயே பேசியிருக்கலாம், இந்த மனுஷனை வந்து இவ்வளோ தூரம் நேரில் வந்து பார்த்தது தப்பு, அல்லது இந்த இடத்துல இன்டர்வியூ அட்டன் பண்ணது தப்பு என்கின்ற மாதிரி பிற்பகுதி பதினைந்து நாட்களில் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி சுணக்கமான சூழ்நிலைன்னு சொல்லுவோம்ல, கிடைக்கும் ஆனால் இப்போ கிடைக்காது, கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும் என்கின்ற மாதிரியாக தள்ளி போகின்ற சூழ்நிலைகளை உணர்வீங்க எல்லா மகர ராசிக்காரங்களும் வயசுக்கு ஏற்ற மாதிரி. ஆனாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது பெரிய ரிலீஃப் கிடைக்கக்கூடிய, எதிலும் ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய, நிம்மதி இருக்கக்கூடிய, குடும்பத்துல அமைதி, குடும்பமே ஒன்று சேர்ந்திருக்கின்ற அமைப்பு என அப்படியே நல்ல முன்னேற்றங்களை கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதமா அமைஞ்சிருக்குங்க அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும். இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் பாவகத்துல அஞ்சு கிரகம் கூடியிருக்கின்ற நிலைமையில ஏப்ரல் மாசம் ஆரம்பிக்குது. ஒரு பெரிய நல்ல விஷயம், ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி நடந்த சனிப்பெயர்ச்சியில உங்களுக்கு ஜென்ம சனி விலகிடுச்சு. கும்பராசிக்காரங்க எல்லாரும் படாத பாடுபட்டுட்டீங்க அப்படின்றதான் உண்மை. நான் அடிக்கடி சொல்ற மாதிரி ஜோசியமாவது மண்ணாங்கட்டியாவது, ஜோசியத்துல என்னையா இருக்குன்னு சொன்னவங்களை கூட கும்பராசிக்காரங்களை பொடுத்து புழிஞ்சு எடுத்துட்டார் சனி பகவான் ஜென்ம சனின்ற அமைப்புல. அடாடா இப்படிலாம் சனி வந்து நம்மளை கொடுமைப்படுத்துமா என்கின்ற அமைப்புல கடுமையான பாதிப்புகள் சோதனைகளை அடைந்த கும்பராசிக்காரர்கள் எல்லோருமே படிப்படியா அதிலிருந்து வெளியே வரக்கூடிய, நெகட்டிவ் தாட்ஸ்ல இருந்து வெளியே வரக்கூடிய, எதிர்மறை அமைப்புகள்ல இருந்து வெளியே வரக்கூடிய ஆதார மாதமா இந்த மாதம் இருக்கும். இந்த மாசத்துல எல்லாம் நல்லது நடந்துருமா? கண்டிப்பா இல்லைங்க, அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. மெதுவா தான் எல்லாம் நல்லா நடக்கும். கெடுதல்கள் உடனே நடக்கும், நல்லவைகள் மெதுவாக நடக்கும்ன்றதை அடிக்கடி சொல்லுவேன். நல்லவையை நோக்கி நீங்க நடக்க போகின்ற, நல்ல படிக்கட்டுகளை இது தெரிந்து கொள்ள போகின்ற, ஒரு கோபுரம் உச்சியில ஏறுறோம்னா கூட பத்து படிக்கட்டு ஏறணும்லங்க. இன்னைக்கு இந்த மாசத்துல முதல் படிக்கட்டு ஏறிய ஒரு நம்பிக்கை அமைப்புகளுக்கு போகக்கூடிய ஒரு நல்ல மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு.
ஏழாம் அதிபதி பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு உச்சத்தை அடைகிறார். நண்பர்களின் மூலமாகவோ கணவரின் மூலமாகவோ மனைவியின் மூலமாகவோ சொந்தக்காரங்களின் மூலமாகவோ ஏதாவது ஒரு திருப்பு முனைகள் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்துல வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை ஏற்படும். பொருள் வரவு கிடைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கைகள் இருக்கும். இழந்தவைகளை பெற முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை வரும். மற்றவங்க நம்மளை மதிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையும் வரும். எல்லாமே திரும்ப கிடைக்கக்கூடிய சந்தோஷமும் நிம்மதியும் ஆரம்பிக்க போகின்ற முதல் மாசங்க இந்த ஏப்ரல் மாசம் எல்லா கும்பராசிக்காரர்களுக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே உங்க கட்டத்திலேயே ஒரு அஞ்சு கிரகம் கூடியிருக்கிற நிலைமையில ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்குது. ஏழரை சனி இப்பதான் ஒரு ரெண்டு மாசத்துல ஜென்மச்சனியா மாறி இருக்கு, ஒரு ரெண்டு நாள்ல. அப்ப அந்த ஜென்மச்சனி அமைப்புகள்ல அங்கே சனி ராகு சூரியன் போன்ற எல்லா கிரகங்கள் இருக்கனால குழப்பம் குழப்பம் குழப்ப நிலைமையில ஏப்ரல் மாசம் ஆரம்பிக்குது. அதே நேரத்துல சந்திரன் ஒளியாக இருக்க பிறந்தவர்கள், பௌர்ணமிக்கு முன்பின்னாக இருக்க பிறந்தவர்கள், ஜாதகத்துல சந்திரனை குருச்சுக்கிரன் தொடர்பு கொண்டிருக்கின்ற அமைப்புல ப இருக்கிறவங்களுக்கு ஜென்மச்சனிலாம் பெரிய சோதனைகளை கண்டிப்பா கொடுக்காதுங்க. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஜென்மச்சனி பாதிக்குமான்னு கேட்டா ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பாதிக்கவே பாதிக்காதுன்றதை அடிக்கடி சொல்றேன். இளைஞர்களுக்கு பணம் பற்றிய அனுபவங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக ஜென்மச்சனி அமைப்புகளை சில கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கத்தான் செய்வார். அதுவும் ஒரே மாசத்துல கொடுத்துட மாட்டார். இன்னும் ரெண்டரை வருஷம் உங்களுக்கு ஜென்மச்சனி அமைப்புகள் இருக்கிறது. இப்போ படிப்படியாக சில விஷயங்கள்ல கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருக்கக்கூடிய அமைப்பு, யாரையும் நம்ப தேவையில்லாம தன் விஷயத்தை தானே பார்த்துக்கக்கூடிய அமைப்பு, வெள்ளந்தியாக வெள்ளை மனசோடு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உலகம் ரெண்டு பக்கமும் ஆனது. ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி நல்லவனும் இருக்கிறாங்க, கெட்டவனும் இருக்கிறாங்க. நம்ம தான் அதை வந்து அடையாளம் கண்டுபிடித்து கொள்ள வேண்டும் என்கின்ற விதமாக சில பல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்காக பெரிய சோதனைகள்லாம் சர்வ நிச்சயமாக வராது. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் அடைவது என்பது ஒரு வகையில நல்ல ஆதாயம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதை விட மேலாக ராசிநாதன் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறாரு. எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமையும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஆறாம் அதிபதி ரெண்டாம் வீட்டுல உச்சத்தை அடைகின்றதுனால அரசு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். சிலருக்கு கண்ணுல ஏதாவது வலி நோய் போன்றவைகள், கண்ணாடி போடக்கூடிய சூழ்நிலைகள் அல்லது கண்ணில் ஏதேனும் ஒரு அமைப்பு வந்து விலகக்கூடிய நாளாக மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். பெரும்பகுதி மீனராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க இந்த ஏப்ரல் மாதம். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.